நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன் எண்பதுகளில் வாழ்ந்த வாழ்க்கை ஞாபகம் இருக்கா? செருப்பு அறுந்தால் தைத்து போட்டுக் கொண்டோம். காதலித்து திருமணம் செய்தாலும் கணவனை வாங்க போங்க என்றுதான் மனைவி அழைப்பாள். ஆணியில் மாட்டி கிழிந்த துணியை தைத்து உடுத்திக் கொண்டோம். முதல் நாள் வைத்த கூட்டு, பொரியல், ரசம், சாம்பாரை சுண்ட வைத்து பழங்கஞ்சியுடன் பருகினோம். ரயில் பயணத்திற்கு புளி சாதமும் எலுமிச்சை சாதமும் கட்டி சென்றோம். பெரும்பாலும் பேருந்தில்தான் போனோம். இளையராஜாவின் இசைதான் எங்கும் ஒலித்தது. பாடல்களின் வரிகள் புரிந்தன. காதலிப்பவர்களுக்கும் உறவினர்களுக்கும் கடிதங்கள் எழுதினோம். பொங்கல் மற்றும் தீபாவளிக்கு ரஜினி, கமல் உள்ள கிரீட்டிங்ஸ் கார்டு அனுப்பினோம். உண்டு களித்து தீபாவளிக்கு சினிமா பார்த்தோம். காணும் பொங்கலுக்கு உறவுகளை சந்தித்தோம். கல்யாணத்திற்கு உறவுகள் இரண்டு நாட்கள் முன்னதாகவே வந்தனர். வெள்ளி அன்று ஒளியும் ஒளியும் பார்க்க ஆவலுடன் காத்து கிடந்தோம். பழைய புத்தகங்களை பாதி விலைக்கு வாங்கி பாடம் படித்தோம். எல்லாவற்றையும் விட காலை பொழுதுகள் ரம்மியமாக இருந்தது. முன்னேற்றம் என்ற பெயரில் நல்லவற்றை தொலைத்தோம். நாகரிக போர்வை போர்த்தி நாசமாய் போனோம். அன்றைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இருந்தன. ஆனால் இன்று பிரச்சனைகளே வாழ்க்கையாகி போனது. அனைவருக்கும் பகிருங்கள். இதுபோல் பதிவுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.